வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மயூ மேல ரொம்ப அக்கறை இருக்கா மாதிரி. நான் மயூ எப்படி இருக்கான்னு கேட்டேம்மா, Raadhika அதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டா, அதை கூடவா என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு Gopi கேட்க, உனக்கு மூணு பசங்க இருக்காங்கடா, அவங்கள பத்தி நீ கவலைப்படுங்கிறாங்க ஈஸ்வரி. தேவையில்லாததை பத்தி நீ ஏன்டா யோசிக்கிற? சரி சரி, வேற ஏதாவது சொன்னாலா? சண்டை எதுவும் போட்டாளா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்லம்மா ரொம்ப பொறுமையா ரொம்ப நிதானமா இருக்காமா, அவ கண்ணுல எந்த ஒரு குழப்பமோ பரபரப்போ எதுவுமே இல்லம்மா, ரொம்ப கிளியரா இருக்காங்கறாங்க Gopi. அவ்வளவுதான்டா, நீயா அவளை போக சொல்லல, நீ இல்லன்னு அவ வருத்தப்படவும் இல்ல, அவளை தலை முழுகிட்டு ஆகிற வேலையை பாருடா. சரி உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்லம்மா வேண்டாங்கிறாரு Gopi. மா அப்படின்னு Gopi கூப்பிட, என்ன சொல்லுப்பாங்கிறாங்க ஈஸ்வரி. கோர்ட்டுக்கு பாக்யா வந்திருந்தாமா அப்படின்னு Gopi சொல்ல பயங்கர அதிர்ச்சியாகிற ஈஸ்வரி, அவ எதுக்கு அவ எதுக்கு அங்க வந்தா அப்படின்னு கேட்க, Raadhika வை பார்க்க வந்திருப்பா போல இருக்குங்கிறாரு Gopi. நீ தனியா போயிருக்க, ஆனா அவ Raadhika வை பார்க்க வந்தாளா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அவ எதுக்கு வேணா வரட்டுமா, எனக்கு அது முக்கியம் இல்ல, ஆனா கோர்ட்ல பாக்யாவை அந்த சூழ்நிலையில பாக்கும்போது எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. எனக்கு எனக்கு யாரோ மூஞ்சில செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்ததுமா. எந்த Raadhika வுக்காக நான் பாக்யாவை வேணாம்னு சொன்னேனோ, இன்னைக்கு அதே Raadhika என்ன வேணான்னு சொல்றா. இன்னைக்கு நான் நின்ன அதே இடத்துலதான் அன்னைக்கு பாக்யாவும் நின்னுட்டு இருந்தா. நானாவது பரவாயில்லம்மா, விவாகரத்து ஆக போகுதுன்னு தெரிஞ்சுதான் கோர்ட்டுக்குள்ள போனேன். ஆனா பாக்யா அப்படி இல்ல இல்லம்மா, எதுவுமே தெரியாம நான் போ சொன்ன பொய்ய நம்பி என் கைய புடிச்சிட்டு கோர்ட்டுக்குள்ள வந்தா. அவளோட அப்பாவித்தனத்தை யூஸ் பண்ணி அவளுக்கு தெரியாமலேயே அவளுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்கணும்னு நான் நினைச்சேன். பாவமா அவ அவ மனசு எவ்வளவு துடிச்சு போயிருக்கும். அன்னைக்கு அவளுக்கு நான் பண்ண துரோகத்துலதாம்மா நான் அன்னைக்கு இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன். அவளுக்கு என்னென்னலாம் துரோகம் பண்ணேனோ தப்பு பண்ணேனோ அதெல்லாம் அப்படியே பத்து மடங்கா எனக்கு திரும்பி வந்திருக்கு. நான் அவளை வேண்டான்னு ஏமாத்தி தூக்கி எறிஞ்சேன். ஆனா Raadhika இன்னைக்கு என்ன தூக்கி எறியறா? விதி, கர்மா, பாவம், புண்ணியம் எல்லாம் சொல்லுவாங்கல்ல அம்மா, அதெல்லாம் பொய் இல்லம்மா, உண்மைதாம்மா. நான் நம்புறேன், இப்ப நான் நம்புறேன், முழுசா நம்புறேன். நான் பண்ணின துரோகத்துக்கெல்லாம் பாக்யாவை தவிர வேற யாராவது இருந்திருந்தா என் முகத்துல கூட முழிச்சிருந்திருக்க மாட்டாங்க. பாவம் பாக்யா என் உயிரை காப்பாத்திருக்கா. இப்ப வரைக்கும் என்ன மரியாதையோட நடத்துறா. இப்ப வரைக்கும் Raadhika கிட்ட அன்பா பாசமா நடந்துக்கிறா. எந்த சூழ்நிலையுமே அவ நல்லவளா தானேமா இருக்கா. பாக்யா யாருக்குமே என்னைக்குமே எந்த கெடுதலும் நினைச்சதே இல்ல. அதாம்மா பாக்யா நல்லா இருக்கா அப்படின்னு Gopi உருகி உருகி பேசிட்டு இருக்க, Gopi அப்படின்னு ஈஸ்வரியும் உருகுறாங்க. அப்படியே அம்மா மடியில தலை வச்சு படுத்துக்கிறாரு Gopi. அவர் மனசுல Raadhika சொன்ன எனக்கு இவரோட சேர்ந்து வாழ்றதுல விருப்பம் இல்ல, எனக்கு டிவோர்ஸ் வேணுங்கிற வேர்ட்ஸ் வருது. அப்படியே நொந்து போய் அம்மா மடியில படுத்திருக்கிற ஒரு கண்ணீர் விட தலையை தடவி கொடுக்குறாங்க ஈஸ்வரி. எழுந்து உட்கார்ற ஒரு கண்ணை துடைக்க என்னப்பான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இல்லம்மா, கொஞ்ச நேரம் எனக்கு தனியா இருக்கணும்னு தோணுதுமா அப்படின்னு Gopi சொல்ல, போ போய் கீழே இருக்க ரூம்லயே படுத்துக்கோங்கிறாங்க ஈஸ்வரி. இல்லம்மா, மேல என் ரூமுக்கு போறேம்மா, நீங்க நீங்க ஒரே பண்ணிக்காதீங்க அப்படிங்கிற Gopi எல்கேஜி குழந்தை மாதிரி கண்ணு மூக்கு எல்லாத்தையும் தொடச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போக ஈஸ்வரி ரொம்ப வேதனையோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. Raadhika என்னை விட்டு ரொம்ப தூரம் விலகி போற மாதிரி இருக்குமா, என்னை வேண்டான்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாமா அப்படின்னு Gopi சொன்னதை மனசுல நினைச்சு பாக்குற ஈஸ்வரி, Gopi இவ்வளவு கஷ்டப்படுறானே அப்படின்னு நினைக்கிற ஈஸ்வரி ராமமூர்த்தியோட படத்து பக்கத்துல வர்றாங்க. போட்டோ மேல கைய வச்சு எடுத்துட்டு நடக்கிறதெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க, யார் வேணும்னு பாக்யாவை கண்ணீர் விட வச்சானோ, யாருக்காக நம்ம குடும்பத்தையே தூக்கி எறிஞ்சிட்டு போனானோ, அவ இப்போ இவனை வேண்டான்னு சொல்லிட்டாளாம். அவன் அழறத பாக்க கஷ்டமா தாங்க இருக்கு. என் புள்ள இப்படி நிர்கதியா நிக்கிறானேன்னு என் மனசு வலிக்கதாங்க செய்யுது. ஆனா அவன் பண்ணின தப்பையெல்லாம் உணர்ந்துட்டான்னு நினைக்கும் போது ஒரு பக்கம் ஆறுதலாவும் இருக்குங்க. பாக்யாவுக்கு அவன் பண்ணின துரோகத்தை உணரணும்னு தானே நீங்க ஆசைப்பட்டீங்க, அது இப்ப நடந்துருச்சுங்க. எனக்கு ஒண்ணு தோணுதுங்க, Gopi பாக்யாவோட இருந்திருந்தா அவனுக்கு பாக்யாவோட அருமை தெரியாமலே போயிருந்திருக்கும். பிடிக்காத வாழ்க்கைன்னு வெறுப்போடையே வாழ்ந்திருப்பான். அது நடந்திருக்க கூடாது. பாக்யா எவ்வளவு நல்லவன்னு உணர்றதுக்காக தான் Raadhika இடையில வந்துட்டு போயிருக்கா. இப்ப பாக்யாவோட அருமை Gopi க்கு தெரிஞ்சிருச்சு. இனிமே பாக்யாவும் Gopi யும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அதை விட நல்ல விஷயம் வேற எதுவுமே இருக்காதுங்க. Gopi பாக்யாவை அன்போட மரியாதையோட நடத்துவான். அவளுக்கும் அவ இழந்த வாழ்க்கை திரும்பவும் கிடைக்கும். திசைக்கு ஒருத்தரா போன நம்மளோட குடும்பம் மறுபடியும் ஒன்னாகும். நம்ம பாக்யா எப்படிலாம் இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்களோ அப்படியெல்லாம் அவ இருப்பா. நீங்க என்னை விட்டுட்டு போனதுல இருந்து ஒவ்வொரு நாளையும் நான் எண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன். எப்படியாவது என் புருஷன்கிட்ட என்னை கொண்டு போய் சேர்த்து வையின்னு அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிட்டு தாங்க இருக்கேன். ஆனா இப்போ இன்னும் கொஞ்ச நாள் அவங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறேங்க. Gopi யும் பாக்யாவும் ஒன்னா வாழ்றத பார்த்துட்டு தான் கண்ணை மூடணும்னு நினைக்கிறேன். நம்ம குடும்பம் எப்படிலாம் இருக்கணும்னு நாம ரெண்டு பேரும் பேசினோமோ அப்படி நம்ம குடும்பத்தை நான் மாத்துறேங்க. Gopi யையும் பாக்யாவையும் நான் சேர்த்து வைப்பேன். இந்த குடும்பத்தை பழையபடி சந்தோஷமான குடும்பமா நான் மாத்துறேங்க. அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு தான் நான் உங்ககிட்ட வருவேங்க. இது உங்க மேல சத்தியங்க அப்படின்னு போட்டோல இருக்க ராமமூர்த்தி தலைக்கு மேல தன்னோட கையை நீட்டுறாங்க. எட்டு மாதங்களுக்கு பிறகு பேக்ரவுண்ட்ல பாட்டு ஓடிக்கிட்டு இருக்க பாக்யா கொண்டு போட்டு தலையில பூ வச்சு டாலர் செயின் போட்டு அதை பார்த்துட்டு காதுல இருக்க ஜிமிக்கிய ஒரு தடவை அசைச்சு பாக்குறாங்க. கண்ணாடியில நின்னு தன்னையே ரசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ Iniya அம்மான்னு கூப்பிட்டுட்டு உள்ளர வர்ற Iniya ன்னு அவங்க கண்ணத்தை கொஞ்சம் முத்தம் கொடுக்குறாங்க பாக்யா. Iniya அப்படியே தலையில இருந்து கால் வரையில அம்மாவை பாக்குறாங்க. இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கியே, ஸ்டைலா கெத்தா இருக்க அப்படின்னு Iniya சொல்ல, ஏன் புள்ள என் பேர்ல எடுத்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு போப் போறேன், கெத்தா அழகா இருக்க வேண்டாமா அப்படின்னு பாக்யா சிரிச்சுக்கிட்டே கேட்க, ம் இருக்கலாம் இருக்கலாம், ஆடியோ ரிலீஸ்க்கே இப்படின்னா அப்ப மூவி ரிலீஸ்க்குங்கிறாங்க Iniya.
ஆ அதுக்கெல்லாம் வேற மாதிரி ரெடி ஆவேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏன் ட்ரெஸ்ஸ பத்தி எதுவுமே சொல்லலையேன்னு கேக்குறாங்க Iniya. உனக்கு என்னடி, நீ ஏஞ்சல் மாதிரி இருக்கன்னு மறுபடியும் அவங்க கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுக்குறாங்க பாக்யா. சரி நம்ம ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்குவோன்னு Iniya சொல்ல, ஏய் ஃபங்க்ஷனுக்கு தானே போறோம், அங்க போய் எடுத்துக்கலாங்கிறாங்க பாக்யா. இப்பவே எடுக்கணுமா, நான் ஸ்டேட்டஸ் போடணும்னு செல்ஃபி எடுக்கிறாங்க Iniya. பாரு இவள அப்படின்னு செல்லமா ஒரு அடி அடிச்சுட்டு போஸ் கொடுக்குறாங்க பாக்யா. எடுத்த போட்டோவை காட்டி நல்லா இருக்கான்னு கேட்க, ம் சூப்பரா இருக்கு, அப்படியே எனக்கும் அனுப்பிடுங்கிறாங்க பாக்யா. நானும் என்ன ஒண்ணு ஸ்டேட்டஸ்ல வைக்க போறேங்கிறாங்க பாக்யா. பாக்யா திரும்பி ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்க Iniya டக்கு டக்குன்னு அந்த போட்டோவெல்லாம் வேற யாருக்கும் அனுப்புறாங்க. You look very பியூட்டிஃபுல்னு அதுல மெசேஜ் வருது. மறுபடியும் இவங்க பதிலுக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்க, என்னடி போனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கேன்னு திரும்புற பாக்யா கேக்குறாங்க. உடனே Iniya அந்த பேஜ்ல இருந்து வெளியே வந்துட்டு, ஆ அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம போட்டோவுக்கு என்ன கேப்ஷன் போடலான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, கார்ல போகும்போது பாத்துக்கலாம், டைம் ஆச்சு நீ கிளம்புங்கிறாங்க பாக்யா. ரெண்டு பேரும் வெளியே வராங்க. ஹால்ல ஈஸ்வரியும் Gopi யும் உட்கார்ந்து இருக்காங்க. பாட்டி அப்படின்னு Iniya கூப்பிட ஈஸ்வரியும் Gopi யும் ரெண்டு பேரையும் பாக்குறாங்க. Iniya என்னம்மா புது ட்ரெஸ்ஸான்னு Gopi கேட்க, ம் அப்படின்னு Iniya சொல்ல, அப்படியே ஏஞ்சல் பேபி மாதிரி இருக்கடாங்கிறாரு Gopi. ரொம்பவே சந்தோஷமா சிரிக்கிற Iniya, அம்மாவும் இதத்தான் சொன்னாங்கங்கிறாங்க. ஆ அப்படிங்கிற Gopi பாக்யாவை பாக்குறாரு. ஆமா செழியன் ஜெனி எல்லாம் அங்க வந்துருவாங்கல்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நேரா வந்துருவாங்க தங்கிறாங்க பாக்யா. பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வருவாங்கல்லன்னு ஈஸ்வரி கேட்க, ஆடியோ ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தா கஷ்டம் இல்லத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, குழந்தைங்களை பார்த்து ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னு ஈஸ்வரி கொஞ்சம் கவலையா சொல்ல, டோன்ட் வரிமா, ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே நேரா அவங்க வீட்டுக்கு போயிட்டு குழந்தையும் ஜெனியையும் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு Gopi சொல்ல, ஈஸ்வரி சரின்னு தலையாட்டுறாங்க. அம்மா குட் மார்னிங்மா. என்ன Iniya பாப்பா அதுக்குள்ள எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டு செல்வி வந்து நிக்கிறாங்க. நாங்க எப்பவோ ரெடி ஆயிட்டோம், நீ தான் புது பொண்ணு மாதிரி ரெடி பண்ணிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுங்கிறாங்க ஈஸ்வரி. அம்மா என்னை பார்த்தா புது பொண்ணு மாதிரியா இருக்கு, எழில் தம்பியோட ஆடியோ ஃபங்க்ஷன்னா சும்மாவா? நேத்து பேப்பர்ல கூட நியூஸ் வந்துச்சாமே அத பத்தி என் புருஷன் சொன்னாரு அப்படின்னு செல்வி நெளிஞ்சுக்கிட்டே சொல்ல, நேத்து இன்னைக்கு என்ன மொத்தமா ஆறு பேப்பர்ல இந்த நியூஸ் வந்திருக்கு, எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிருக்கேன், இனிமே டிவி நியூஸ்லயும் வேற வரும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா பாக்யா சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அவன் படம் வர போறதுல அவனை விட உனக்கு தான் சந்தோஷமா இருக்கும் இல்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இருக்காத அத்த பின்ன, என் புள்ளையோட லட்சியம் நிறைவேற போகுது இன்னைக்கு, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், டைம் ஆயிடுச்சு கிளம்பலாமான்னு பாக்யா கேட்க, ஆ கிளம்பினாலும் எல்லாரும் எந்திரிக்கிறாங்க. மிஸ்டர் Gopi மொத ஆளா நடக்க பின்னாடி Iniya, ஈஸ்வரி, பாக்யா, செல்வின்னு எல்லாரும் வர்றாங்க. ஆ அம்மா டைம் ஆயிடுச்சு, நான் போய் கார் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு Gopi கார் எடுக்க போக, Iniya நீ உன் அம்மா கூட வரியா இல்ல எங்க கூட வரியான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அம்மா கூட வந்தா அம்மாவும் செல்வி ஆண்டியும் ரெஸ்டாரண்ட்டை பத்தி தான் பேசுவாங்க, இல்லன்னா எழிலண்ணனை பத்தி பேசுவாங்க, எனக்கு அட்டென்ஷனே கிடைக்காதுங்கிறாங்க Iniya. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னை பத்தியே பேசிட்டு இருக்கணுமா, போடி சும்மா அப்படின்னு கிண்டலா சொல்றாங்க Iniya வை பாக்குற பாக்யா, பாத்தீங்கல்ல நான் உங்க கூடயே வர்றேன் பாட்டிங்கிறாங்க Iniya. சரிமாங்கிற ஈஸ்வரி, சரி உனக்கு எப்ப வண்டி வருதுன்னு பாக்யாட்ட கேக்குறாங்க. தெருமுனைக்கு வந்துருச்சத்த நான் வந்துடுறேங்கிறாங்க பாக்யா. சரி நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு போகாம நேரா ஃபங்க்ஷனுக்கு வந்துடு அப்படிங்கிற ஈஸ்வரி, வா போலான்னு Iniya ட்ட சொல்ல சரிங்கத்தன்னு தலையாட்டுறாங்க பாக்யா. Gopi கார் எடுத்துட்டு வர ஃப்ரண்ட் ஷீட்ல ஈஸ்வரியும் பேக் சீட்ல Iniya உட்கார்ந்து கையாட்ட சந்தோஷமா தலையையும் கையையும் ஆட்டுறாங்க பாக்யா. சீக்கிரமா வந்து சேருங்கன்னு ஈஸ்வரி சொல்ல, ஆ சரிங்கத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, வண்டி வருது வண்டி வந்துருச்சு வான்னு செல்வியை கூட்டிட்டு வெளியே வர்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்டை லாக் பண்ணிட்டு திரும்ப, என்ன பாக்யா கிளம்பிட்டியான்னு ரெண்டு பேர் வந்து நிக்கிறாங்க. ஆ ஆமா, நீங்க என்ன மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்களா? எப்ப ஃபங்க்ஷனுக்கு வர போறீங்கன்னு பாக்யா கேக்குறாங்க. ஆ வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு முடிச்சிட்டு வந்துடுறோம்க்கா அப்படின்னு அதுல ஒருத்தங்க சொல்ல, கண்டிப்பா வந்துருங்கிறாங்க பாக்யா. ம் வந்துடுறோம்க்கான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. ஏய் சுபா அப்படின்னு கூப்பிட ஒருத்தங்க நின்னு திரும்பி பாக்குறாங்க. ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்துருவல்லன்னு பாக்யா கேட்க, ஆ வந்துருவேன்காங்கறாங்க அவங்க. எல்லாரும் தானே வர்றீங்கன்னு பாக்யா கேட்க, ஆமாக்கா எல்லாரும் தான் வர்றோம் அப்படின்னு அவங்க சொல்ல, ஆ சீக்கிரமா வந்துருங்க அப்படின்னு பாக்யா பரபரப்பா சொல்ல, ம் அப்படிங்கிறாங்க அவங்க. அக்கா அதான் எல்லாரையும் ஃபங்க்ஷனுக்கு வான்னு கூப்பிட்டுட்டு இல்ல, இப்ப எதுக்கு மறுபடியும் கிளம்புற நேரத்துல வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற, வாக்கா போலான்னு செல்வி சொல்ல, மறந்துட்டு வராம இருந்துட்டாங்கன்னா அப்படின்னு பாக்யா சொல்ல, ம் ம் வந்தாலும் கண்ணுதான் வைக்க போறாங்க, அதுக்கு இவளுங்க வீட்லயே இருக்கட்டுமே அப்படின்னு செல்வி சொல்ல, இல்ல செல்வி எல்லாரும் வரணும். எழில கிண்டல் பண்ணவங்க, எழில் படம் பண்ண மாட்டான்னு சொன்னவங்க, பசங்க ஆயிரம் ஆசைப்படுவாங்க அதெல்லாம் நடக்காதுன்னு சொன்னவங்க, எழில வேற வேலைக்கு போக சொல்லுன்னு சொன்னவங்கன்னு எல்லாருமே இன்னைக்கு வரணும், என் பையன் சாதிக்கிறத பாக்கணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓஹோ நீ அப்படி வர்றங்கிறாங்க செல்வி. உம் அப்படின்னு பாக்யா தலையாட்ட, எல்லாத்தையும் வெறுப்பேத்தணும்னு பிளான் பண்றியா அப்படின்னு செல்வி கேட்க, யாரையும் வெறுப்பேத்தணுங்கிற எண்ணம்லாம் எனக்கு இல்ல, என் பையன் சாதிச்சிட்டான்ல அது ஊருக்கு எல்லாம் தெரியணும் அதான் அப்படின்னு பாக்யா சொல்ல, சரிக்கா வா போலாங்கிறாங்க செல்வி. ரெண்டு பேரும் ஏற கார் கிளம்புது. ஸ்டேஜ்ல பாக்கியலட்சுமி எழுத்து இயக்கம் எழில், தயாரிப்பு வசந்த்னு இருக்கு. அவங்க ப்ரொடக்ஷன் கம்பெனி பேரு இசை வெளியீட்டு விழா, வரவேற்பு பேனர்னு ஏகப்பட்ட பேனர் அங்கங்க வச்சிருக்காங்க. நிறைய பேர் வர்றாங்க. எல்லாரையும் வசந்தும் எழிலும் ரிசீவ் பண்ணி உட்கார வைக்கிறாங்க. கரெக்ட் டைமுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் எழிலுங்கிறாரு வசந்த். ஆ கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணிடலாங்க சார்னு எழில் சொல்ல, வீட்டுல மத்தவங்க எல்லாம் எப்ப வருவாங்கன்னு வசந்த் கேக்குறாரு. வந்துகிட்டே இருக்காங்க சார், ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துல வந்துருவாங்கங்கிறாரு எழில். கோபிநாத் வராரு இல்லன்னு வசந்த் கேட்க, ஆ வராருங்க சார் அப்படின்னு எழில் தலையாட்ட மொபைல் ரிங் ஆகுது வசந்துக்கு. வசந்த் போனதும் அமிர்தாவை பாக்குறாரு எழில். சிரிச்சுக்கிட்டே அவங்க கிட்ட வந்து, ஏய் அமிர்தா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேக்குறாரு. சூப்பரா இருக்குங்கிற அமிர்தா அப்படியே ஒரு மாதிரியா எழில பாத்துக்கிட்டு இருக்க, என்ன ஒரு மாதிரி குறுகுறுன்னு பாக்குறேங்கிறாரு எழில். எனக்கு உங்களை பாக்குறதுக்கே ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு அமிர்தா சொல்ல சற்று காலரை தூக்கி விட்டுக்கிறாரு எழில். நாம மீட் பண்ண டயத்துல எப்ப பார்த்தாலும் சினிமாவை பத்தி தான் பேசிட்டு இருப்பீங்க. அப்புறம் நமக்கு கல்யாணம் ஆச்சு, வேற வேற குழப்பம் பிரச்சனை எல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்க சினிமாவை பத்தி பேசுறதையே விட்டுட்டீங்க, வேற வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டீங்க.
என்னால உங்க லட்சியத்துல இருந்து பின்வாங்கிட்டீங்களோன்னு கூட நினைச்சிருக்கேன். ஆனா இப்பதான் திருப்தியா சந்தோஷமா இருக்கு. அதை விட ரொம்ப பெருமையா இருக்குங்கிறாங்க அமிர்தா. அமிர்தா இதுக்கான பதில அதோ அந்த ஸ்டேஜ்ல சொல்றேங்கிறாரு எழில். என்ன சொல்ல போறீங்கன்னு அமிர்தா ஆர்வமா கேட்க, அதை சொல்லும் போது பாத்துக்கோ என்ன சரியான தோல்ல கைய வச்சு கேட்டுட்டு இருக்காரு எழில். அதே நேரம் செழியனும் ஜெனியும் உள்ளர வர்றாங்க. ஏய் அதோ பாரு, பாத்தியா ரொமான்ஸ அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு வர்றாரு ஜெனி கிட்ட செழியன். அமிர்தாவோட கைய புடிச்சு விரல புடிச்சு சொதக்க எடுத்துட்டு இருக்க பக்கத்துல வர்ற செழியன், டேய் அப்படிங்க என்ன ரொமான்ஸ் ஆரம்பிச்சிட்டீங்களான்னு ஜெனி கேக்குறாங்க. டேய் ரெண்டு பேரும் இப்படி கைய கோத்துட்டு நிக்கிறத பார்த்தா ஏதாவது காசிப் பிரேக் பண்ணிட போறாங்க. வீடியோக்காரங்க வேற நிறைய பேர் இருக்காங்க, என்ன ஜெனிங்கிறாரு செழியன். ஜெனியா ஆமான்ற மாதிரி அங்கேயும் இங்கேயும் பாக்க, நான் என்ன யார் கையையோவா புடிச்சேன், என் ஒய்ஃப் கையை தானே புடிச்சேன்னு அமிர்தாவோட தோல்ல கைய போட்டு ஸ்டைலா பக்கத்துல இழுத்து நிறுத்தி வச்சுக்கிறாரு எழில். பாருடா அப்படிங்கிற செழியன் பக்கத்துல நிக்கிற நிலாவை டக்குன்னு தூக்கிக்கிட்டு, நிலா பாப்பா எப்படி இருக்கான்னு கேட்க, பெரியப்பா how are you அப்படின்னு ரெக்கார்டட் வாய்ஸ் மாதிரி கேக்குறா நிலா பாப்பா. பாருடா எப்படி சொல்லுது, சூப்பர் அப்படின்னு செழியன் சொல்ல, பாரு எப்படி பெரிய மனுஷி மாதிரி பேசுறா அப்படின்னு பெருமையா சொல்றாரு எழில். நீ எப்படிடா இருக்கன்னு செழியன் கேட்க, நல்லா இருக்கேன் அப்படின்னு கிளி மாதிரியே சொல்ல, நல்லா இருக்கியா ம் அப்படின்னு கன்னத்துல மூக்க வச்சு கொஞ்சிட்டு இருக்காரு செழியன். ஸ்கூலுக்கெல்லாம் ஒழுங்கா அழாம போறாளான்னு ஜெனி கேக்குறாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் மேடம் நல்லா தான் போறாங்க, ஆனா ஸ்கூல்ல இருந்து தான் வீட்டுக்கு வரமாட்டேங்கிறா அப்படின்னு அமிர்தா சொல்ல, அப்படியான்னு கேக்குறாங்க ஜெனி ஆச்சரியமா. ஹைஃபை அப்படின்னு செழியன் கையை நீட்ட நிலா பாப்பா அதுல அடிச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு வருஷத்துல யாழினியையும் ஸ்கூலுக்கு அனுப்பணும், என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியலங்கிறாங்க ஜெனி. இதோ பாரு, அதெல்லாம் என் பொண்ணு சமத்தா ஸ்கூல் போவான்னு பெருமையா சொல்றாரு செழியன். ஆ பாக்கலாம் பாக்கலாங்கிறாங்க ஜெனி. ஆ அப்பா எப்படி இருக்காரு ஜெனின்னு அமிர்தா கேட்க, ம் முன்ன இருந்ததுக்கு இப்ப பரவாயில்ல, பட் கம்ப்ளீட் ரெஸ்ட்ல இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஜெனி சொல்ல, அம்மா நல்லா இருக்காங்களான்னு அமிர்தா கேக்குறாங்க. நான் அங்க இருந்ததுனால ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு ஜெனி சொல்ல, ஜெனி என் அண்ணன் செழியன் அந்த பிசினஸ நல்லா பாத்துக்கிறானான்னு எழில் கேக்குறாரு. டேய் என்னடாங்கிற மாதிரி செழியன் சொல்லிட்டு இருக்க, இன்னைக்கு காலையில தான் டாடி சொன்னாரு, அவரை விட செழியன் பிசினஸ நல்லா பாத்துக்கிறான்னு அப்படின்னு ஜெனி சொல்ல, பாருடா அப்படின்னு செழியனை கிண்டலா பாத்துட்டு இருக்காரு எழில். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அமிர்தா கேட்க, எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தப்ப கொஞ்ச நாள் அம்மா வீட்டுலதான் இருந்தேன், அதை தவிர பெருசா அங்க போனதில்ல, அதனால அவங்க என்ன ரொம்ப மிஸ் பண்ணாங்க போல, நானும் அவங்கள மிஸ் பண்ணேன், ஆனா மம்மி டாடி கூட இருக்கிறதும் ஜாலியா நல்லா தான் இருக்கு அப்படின்னு ஜெனி சொல்ல அமிர்தாவும் சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம மூவர் கூட்டணி கோபிநாத் ஈஸ்வரி Iniya உள்ளர வர்றாங்க. வாவ் நல்லா அரேஞ்ச் பண்ணிருக்காங்கல்ல அப்படிங்கிற Gopi எல்லாரும் அங்க இருக்காங்கன்னு காட்டுறாரு. ஏய் அங்க பாருங்க அப்படின்னு சொல்ல மூணு பேரும் அவங்கள நோக்கி நடக்கிறாங்க. ஏய் லட்டு அப்படின்னு பக்கத்துல வர Iniya வை கட்டி பிடிச்சுக்கிறாரு எழில். கங்க்ராட்ஸ்னா அப்படின்னு Iniya சொல்ல, தேங்க்ஸ்டா லட்டுங்கிறாரு எழில். எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிறதும் நல்லா இருக்கீங்களான்னு விசாரிச்சுக்கிறதுமா இருக்காங்க. Ezhil congratulations, I am so proud of யூடா அப்படின்னு கோபிநாத் எழிலுக்கு கைய கொடுக்க தேங்க்ஸ்ங்கிறாரு அவரும். Gopi ஏதோ சொல்ல வந்து சொல்ல முடியாம தயங்கி நிக்க அவரோட கண்ணையே பார்த்துட்டு இருக்க எழில் அப்படியே ஒரு எட்டு முன்னாடி வந்து அவர் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா சிரிக்க ஆரம்பிக்க ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷமா சிரிக்கிறாங்க. Gopi அப்படியே கண்ணுல ஆனந்த கண்ணீரோட பையனை தட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அப்படியே மகனோட கன்னத்துல ரெண்டு கையையும் வச்சு நீ பெரிய ஆளா வருவடா, உன்னை பார்க்க எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்கிறாரு Gopi. Thanks பான்னு எழில் சொல்ல அப்படியே நெகிழ்ந்து உருகி போய் பார்த்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. எல்லாரும் அப்படியே சிரிப்போட சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க, ஏய் நிலா குட்டி வா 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 தாத்தா கிட்ட வான்னு தூக்கிக்கிறாரு Gopi. அத்தா அப்படின்னு குழந்தையும் பாஞ்சு வர்றா. தூக்கிட்டு எப்படி இருக்குடா பேபின்னு கேட்க நல்லா இருக்கிறேங்கிறாங்க அது. ஆ பாட்டி நீங்க எப்படி இருக்கீங்கன்னு ஜெனி கேட்க, ஆ நான் நல்லா இருக்கேன், உங்க அப்பா எப்படி இருக்காருன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஆ டாடி நல்லா இருக்காரு பாட்டி அப்படின்னு ஜெனி சொல்ல, புள்ளைங்களை கூட்டிட்டு வந்திருக்கலாம்லன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இல்ல அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு செழியன். இங்க கொஞ்சம் சத்தமா இருக்கும்னு தான் கூட்டிட்டு வரல பாட்டி, சாயங்காலமா நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு ஜெனி சொல்றாங்க. போற வழியில நாங்களே உங்க வீட்டுக்கு வர்றோம் சரியா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆ ஓகே பாட்டி ஓகே ஓகே அப்படின்னு ஜெனி சொல்ல, நிலா பக்கம் திரும்புற ஈஸ்வரி ஏய் வாயாடி எப்படி இருக்கடின்னு கேக்குறாங்க. அப்பா பெரிய ஆளு டிவில எல்லாம் வருவாங்க அப்படின்னு நிலா சொல்ல, டிவில எல்லாம் வருவானான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. பாருடா அப்படின்னு எல்லாரும் நிலாவை காட்டி கிண்டலா சிரிக்கிறாங்க. வருவாரு இல்ல வருவாரு அப்படின்னு நிலா சொல்ல, ஓ அப்படின்னு எல்லாரும் பெருமையா சிரிக்கிறாங்க. என் பேரை நான் அப்படிதாண்டி கூப்பிடுவேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்படிலாம் கூப்பிடக்கூடாது அப்படின்னு நிலா பாப்பா சொல்ல, அப்படி சொல்லுடா சமத்து சமத்து சமத்துன்னு பேத்திய கொஞ்சுறாரு Gopi. சரிம்மா நான் இனிமே அவரு அவரு இவருன்னு சொல்றேன் சரியா அப்படின்னு ஈஸ்வரி பவ்யமா சொல்ல சரின்னு சிரிக்கிறாங்க நிலா பாப்பா. எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் எந்த குழப்பமும் இல்லாம முடிச்சிருவாங்கன்னு நாமளும் நம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.